லட்சியத்தில் வெறி. எடுத்துக்கொண்ட லட்சியத்தை எப்படியாவது அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறி மட்டும் தணியாமல் இருந்துவிட்டால், லட்சியத்தை அடையாமல் விடக்கூடாது என்பதில் மட்டும் தீவிரமாக இருந்துவிட்டால் வெற்றி ஒரு சாதாரண சமாச்சாரம். தனது லட்சியம் தனது சக்திக்கு மீறியதுதான் என்று தெரிந்திருந்தும் அந்த லட்சியத்தின் மீது கொண்ட வெறியையும் தீவிரத்தையும் கொஞ்சம் கூட குறைத்து கொள்ளாமல் இருந்த ஒரே ஒரு காரணத்தாலேயே ஓர் உலக சாதனையை செய்த சாமானியனின் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? கொலம்பஸ். உலக வல்லரசுகளின் பட்டியலில் முன்னணியில் நிற்கும் அமெரிக்காவை கண்டுபிடித்தவன். அவன் பின்னணி என்ன? ஜெனோவா நாட்டில் ஒரு நெசவாள குடும்பத்தில் பிறந்தவன், ஏழை. அவனுக்கு ஒரு கனவு, கடல் வழி பயணம் செய்து புதிய நாடுகளை பார்க்க வேண்டும் என்பது. கனவோ பெரிது, கையிலோ காசில்லை. இதுவே முதல் தடை. இந்தியாவுடன் வாணிபம் செய்து வந்த போர்த்துக்கல் நாடு சில காரணங்களினால் புதிய கடல்வழியை தேடிக்கொண்டிருந்தது. கேள்விப்பட்ட கொலம்பஸ் அந்த அரசரையும் அமைச்சர்களையும் சந்தித்தான். தனது திறமைகளையும் திட்டங்களையும் எடுத்துச் சொன்னான். திட்டங்களை ஏற்றுக்கொண்ட அவர்கள் அற்பத்தொகைக்கு அதை விலை பேசினார்கள். பேரம் படியவில்லை. முயற்சி தோல்வி. இது ஒரு தடை. இதற்கிடையிலே அவனது மனைவி இறந்தாள். கையில் 5 வயது குழந்தை. குழந்தையை பார்த்து கொள்ள உறவினர்களின் உதவியும் இல்லை. கைக்குழந்தையை வைத்துக்கொண்டு கனவை எப்படி நனவாக்குவது? இது இன்னொரு தடை. லட்சியத்தின் மீது இருந்த வெறி பிள்ளை பாசத்தை கூட இல்லை என்று ஆக்கிவிட்டது. பக்கத்து ஊரில் உள்ள அனாதை இல்லத்தில் தன் குழந்தையை சேர்த்தான். அங்கிருந்த பாதிரியார் இவன் கதையை கேட்டு இவனுடைய லட்சிய வெறியைக் கண்டு ஸ்பெயின் நாட்டு அரசிக்கு ஒரு கடிதம் தந்தார். கொலம்பஸுக்கு புதிய நம்பிக்கை. ஆனால் அரசியை சந்திக்க அனுமதியே கிடைக்கவில்லை. இந்த தடை என்ன செய்வது? சம்பிரதாயங்களை மீறினால் ஒழிய சாதிக்க முடியாது என்பதை உணர்ந்தான். அரசி பல்லக்கில் நகர்வலம் வருகையில் கட்டுக்காவலை மீறி ஓடிச் சென்று அரசியின் கையில் பாதிரியார் தந்த கடிதத்தை கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துவிட்டான். தடை உடைந்தது. அரசியை மறுநாள் அரண்மனையில் சந்திக்க அனுமதி கிடைத்தது. தனது லட்சியங்களையும் தனக்கு தேவைப்படும் உதவிகளையும் எடுத்துச் சொன்னான். உதவி செய்வதற்கு அரசிக்கு சம்மதம்தான். ஆனால் வரவிருக்கும் போரை காரணம் காட்டி அந்த உதவிகளை அமைச்சர்கள் தடுத்து விட்டார்கள். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. இது ஒரு தடை. காத்திருந்தான் கொலம்பஸ். 6 ஆண்டு கால போருக்கு பிறகு ஸ்பெயின் வென்றது. பொறுமை காத்த கொலம்பஸ் புதிய நம்பிக்கையுடன் அரசியை அணுகினான்.
இப்போதும் தடை. போரினால் ஏற்பட்ட அழிவுகளை சீரமைக்க நிதி தேவைப்படுகிறதே, இது அமைச்சர்களின் ஆட்சேபம். ஆனால் இம்முறை அரசியின் முடிவு மிகவும் உறுதியாக இருந்தது. தனது சொந்த நகைகளைக் கொண்டே தேவையான நிதியை வழங்கினார். அப்பாடா, பணம் கிடைத்துவிட்டது. மளமளவென்று 3 கப்பல்கள் தயாராயின. என்ன பிரயோஜனம்? கிட்டத்தட்ட 10,000 மைல்கள் நீளம் கொண்ட அட்லாண்டிக் கடலில் மாதக்கணக்காக பயணம் செய்ய மாலுமி வரவில்லை. இந்த தடவை இது தடை. தளரவில்லை கொலம்பஸ். ஆயுள் தண்டனை கைதிகள் அத்தனை பேரையும் அரசியிடம் கேட்டு பெற்றான். அவ்வளவு பேரும் முரடர்கள், மூர்க்கர்கள். ஒரு வழியாக கனவு பயணம் தொடங்கியது. சோதனைகளும் தொடர்ந்தன. 3ல் 2 கப்பல்கள் பயணத்தின் போது உடைபட்டு போயின. அத்தனை மாலுமிகளும் இப்போது ஒரே கப்பலில். சூறாவளி கடலின் சீற்றம், பேய் மழை, இப்படி பல வகையிலும் இந்த கப்பலும் பல சேதங்களுக்கு உள்ளாயின. அது மட்டுமா, இருந்த உணவும் தீரும் நிலைக்கு வந்துவிட்டது. மாலுமிகளின் மனதில் தெம்பும் தீர்ந்துவிட்டது, விரக்தி மண்டிவிட்டது. மேலும் பயணம் மாலுமிகள் மறுத்துவிட்டனர். ஸ்ட்ரைக், ஊருக்கு திரும்பு என்ற கோஷம். மீண்டும் தடை. கொலம்பஸ் கெஞ்சினான், நம்பிக்கை ஊட்டினான், தைரியம் ஊட்டினான், மாலுமிகளின் மனதை மாற்றினான். ஆர்ப்பாட்டம் அடங்கியது. பயணம் தொடர்ந்தது. ஒரு விடியற்காலை நேரம். அவனது விழிகள் விரிந்தன. ஆச்சரியம், ஆனந்தம். அதோ ஒரு நிலப்பரப்பு. வருடக்கணக்கான முயற்சிகளுக்கு மாதக்கணக்கான பயணத்திற்கும் பலன் கிடைத்தது. கனவு நனவானது. ஒரு புதிய கண்டம் உதயமானது. அதுதான் அமெரிக்கா. ஆக கொலம்பஸ் தாண்டிய தடைகள்தான் எத்தனை! வறுமை அவனை சிறுமைப்படுத்தவில்லை. குடும்ப பிரச்சனை அவனை குப்புறத் தள்ளவில்லை. பொறுமை அவனை கைவிடவில்லை. தோல்வி அவனை துவளச் செய்யவில்லை. எதிர்ப்புகள் அவனை இடறித் தள்ளவில்லை. இயற்கை சீற்றங்களால் அவனது இதயம் இளகிவிடவில்லை. உடனிருந்தவர்களின் ஒத்துழையாமை அவனுடைய லட்சிய தாகத்தை கொஞ்சம் கூட தணிக்கவில்லை. இத்தனைக்கும் காரணம் எண்ணியதை அடைந்தே தீர வேண்டும் என்று தனது லட்சியத்தின் மீது அவன் காட்டிய தீவிரம்தானே, வெறிதானே. வெறி என்ற ஒத்தையடி பாதைதான் நாளை வெற்றி என்ற அகலப்பாதையாகிறது. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியார் திண்ணியராகப் பெறின்.